IPL restart ஆனாலும் RCB அணிக்கு ஒரு சூப்பரான சந்தோஷமான விஷயம், மும்பை இந்தியன்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு அப்படின்னே சொல்லலாம். ரீஸ்டார்ட் ஆகிறதுனால நிறைய ஃபாரின் வீரர்கள் பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க, நிறைய வீரர்கள் போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ்மே வந்திருக்கு. என்னென்ன வந்திருக்கு எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். IPL பார்த்தீங்கன்னா ரீஸ்டார்ட் ஆக இருக்குது. 17ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா தொடங்க இருக்குது. அந்த ஃபர்ஸ்ட் IPL start ஆச்சுல வந்து மார்ச் 22, அதே மாதிரியே KKRக்கும் RCBக்கும் தான் பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து மேட்ச் தொடங்க இருக்கு. இந்த ஸ்டார்டிங் மேட்ச் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா வீரர்கள்லாம் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், ஜூன் 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் நடக்க இருக்கு. சவுத் ஆப்பிரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் மோத இருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா மட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்குவாடை வந்து அலௌன்ஸ் பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஸ்குவாடை வந்து அலௌன்ஸ் பண்ணிட்டு ஒரு செக்கையுமே வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எல்லாருமே வந்து 25ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பிளே ஆஃப்க்கு முன்னாடி இருக்க மேட்ச் எல்லாமே விளையாண்டுக்கலாம், அதுக்கப்புறமேட்டு நீங்கள் தாயகம் திரும்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால 25ஆம் தேதி வரைக்கும் யார் யார் இருப்பாங்க அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்த்தரலாம். RCBயை பொறுத்தளவு ஹேசல்வுட்க்கு அடிபட்டுச்சு, அதனால வந்து இங்கிடியை கொண்டு வந்து ஓரளவு மேனேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கிடியும் வந்து அந்த ஸ்குவாடில் இருக்கனால 25ஆம் தேதிக்கு முன்னாடி இருக்க மேட்ச்க்கு தான் அவர் இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒரு சில பிளேயர்கள்லாம் நாங்கள் வந்து வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. RCB இருக்க மைனஸ் அண்ட் பிளஸ் நம்ம பார்த்தரலாம். சால்ட் பார்த்தீங்கன்னா அவைலபிள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கே போஸ்ட் கூட போட்டிருந்தாங்க, அவர் வந்து வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு குணால் பாண்டியோட நின்றுட்டு இருந்தாரு. அதனால் சால்ட் ஃபுல்லாகவே இருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்காங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. என்ன ஒரு வருத்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பவர் பிளேல வந்து ஏதாச்சும் ஓவர் போகிறதுக்கு ஆள் வேணும், டெத்தில் வந்து கண்டெயின் பண்ணுறதுக்கு வந்து ஹேசல்வுட் நல்லா பண்ணி கொடுத்துட்டு இருந்தாரு. புவி வந்து முன்ன மாதிரி இல்லை, முன்ன மாதிரி இந்த எங்கள் வேலாயுதான் இல்லை அப்படின்ற மாதிரி முன்ன மாதிரி அவர் இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. இன்னொரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லியாம் லிவிங்ஸ்டன் பார்த்தீங்கன்னா இந்த டீம்ல ஃபுல்லாகவே இருக்க போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். ஒரு சில மேட்ச் கூட பார்த்தீங்கன்னா அவர் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு கொடுத்தாரு, அதனால அவர் ஃபுல்லாகவே இருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனால வந்து ஓரளவு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. சால்ட்டு, லியாம் லிவிங்ஸ்டன் இவங்க ஓரளவு உங்களுக்கு தேத்தி கொடுத்தாவே பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்தரலாம். ஜேக்கப் பெத்தல் பார்த்தீங்கன்னா அவருமே ஸ்குவாட்ல இருக்கலாம், இங்கிலாந்து சீரீஸ்க்கு வந்து போறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனால வந்து ஓரளவு குழம்பி தான் இருக்கு வந்து அணியை பொறுத்தளவு. மேட்ச் ஸ்டார்ட் ஆன பிறகு தான் பார்த்தீங்கன்னா எந்தெந்த பிளேயர்ஸ் வந்து 25ஆம் தேதி வரைக்கும் இருக்காங்க, அதுக்கப்புறம் இல்லைங்க எங்களுக்கு தாயகம் தருங்கன்னு சொல்லிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மும்பையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரியான் ரிக்கில்டன் வந்து ஓப்பனிங்கை வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துட்டு இருந்தார் அப்படின்னே சொல்லலாம். நிறைய பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்தாரு. ரோஹித் சர்மா அவுட் ஆகிறதுனாலும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து நின்று வந்து பண்ணி கொடுத்துட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா SA20 நம்ம பார்த்துருக்கோம், அங்கேயுமே நல்லா பண்ணி கொடுத்தனால தான் அவரை வந்து மும்பை இந்தியன்ஸ் டீமுக்கே வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ வந்து 25ஆம் தேதி வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா அவர் இருப்பார். அப்போ பார்த்தோன்னா ஒரு மேட்ச் மட்டும்தான், அந்த 21ஆம் தேதி நடக்கக்கூடிய மேட்ச்சில் மட்டும்தான் வந்து அவர் இருப்பார். அதுக்கப்புறம் 26 தான் மேட்ச் நடக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பஞ்சாப் மேட்ச் வந்து கண்டிப்பாகவே நம்மளை வந்து அவரை எதிர்பார்க்க முடியாது, போயிடுவார் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வில் ஜாக்ஸாக இருக்கட்டும், அவர் வந்து இங்கிலாந்து சீரிஸ் வந்து வெஸ்ட் இண்டீஸ் சீரிஸ் வந்து நடக்கிறதுக்கு, அதெல்லாம் அவருமே பார்த்தீங்கன்னா போயிடுவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. New Zealand player and Trent போல்டும் நம்ம இவரும் பார்த்தீங்கன்னா சாட்னர், இவங்க ரெண்டு பேருமே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதனால வந்து மும்பையை பொறுத்தளவு வந்து ரியான் ரிக்கில்டனும் will Jacks மட்டும்தான் வந்து போகிற மாதிரி இருக்கும். மற்றபடி இவங்க ரெண்டு பேரை வச்சு அவங்க கண்டிப்பாக மேனேஜ் பண்ணிடுவாங்க. அவங்க இல்லாட்டியுமே கூட பார்த்தீங்கன்னா பூம்ரா இருக்காரு, தீபக் சகர் இருக்காரு, சூரியகுமார், ரோஹித் சர்மா, இந்த மாதிரி எக்கச்சக்க பிளேயர் இருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பேக்கப்க்கு வந்து அஸ்வினி குமார்ன்ற ஒரு சூப்பரான வந்து பிளேயரையுமே எடுத்து வச்சிருக்காங்க. அதனால வந்து அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் சால்ட், லியாம் லிவிங்ஸ்டன் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து RCB அணியை மேனேஜ் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஓப்பனிங் விராட் கோலியும் சால்ட் வந்து நல்லா ரன் அடிச்சு கொடுத்தாங்கன்னா அப்புறமேட்டு பட்டியலாக இருக்கட்டும், ஜித்தேஷ் சர்மா இவங்கெல்லாம் ஓரளவு பண்ணி கொடுப்பாங்க. அதனால வந்து அவங்களுக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இன்னொருத்தவங்க ஒருத்தர் கமெண்ட்ல கூட சொல்லியிருந்தாங்க, நுவன் துசாரா வந்து இருக்காரு, வந்து நவன் துசாரான்னு நினைக்கிறேன், அவர் இருக்கார், அவரை பற்றி சொல்லவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. போன வருஷம் வந்து அவர் மும்பையில் இருந்தார், நிறைய மேட்ச் அவருக்கு வந்து வாய்ப்புகளும் கிடைச்சிச்சு. இருந்தாலுமே வந்து அந்த அளவு பர்ஃபார்ம் பண்ணாதனால தான் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சப்போஸ் அவர் சூப்பராக வந்து வேற மாதிரி பண்ணியிருந்தாரு அப்படின்னா ரீட்டைன் கூட பண்ணியிருப்பாங்க. அந்த அவர் பண்ணாதனால தான் வந்து RCBகிட்ட விட்டாங்க. திரும்பி அவர் ட்ரை பண்ணுவாங்களா RCB அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்தவரைக்கும் கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கும். நெட்ஸில் எதுவும் நல்லா பண்ணாரு அப்படின்னா மேபி வந்து எடுத்துகிட்டு வரதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. CSK பொறுத்தளவு ஜேமி ஓவர்டன் பார்த்தீங்கன்னா நேஷனல் டியூட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. ஆனால் அவர் வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். டெவல் பிரவிஸ் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. சிஎஸ்கேக்கு இதுக்கப்புறம் வயசுக்கு வந்தா என்ன வராட்டி என்ன அப்படின்றதான். ஏன்னா அவங்களுக்கு இந்த ரெண்டு மேட்ச் வந்து அடுத்த சீசனுக்காக வந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வீரர்கள் வராமல் இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் வந்து பேக் டவுனாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்திய பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு வந்து விளையாட பார்ப்பாங்க. உர்வில் பட்டேலாக இருக்கட்டும், திரும்பி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் கொடுத்தாங்க, அதுவே நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். ஓப்பனிங் இறக்கி விட்டு இந்த மாதிரி ஆர்டர்களை வந்து செட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க விளையாட பார்ப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். விராட் கோலி அவர்கள் ரிட்டைன் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா ஆனார், அதுக்கு விராட் கோலி ஆனார். இன்னும் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் என்ன அப்படின்னா ஒரு 5 பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள்லேயே ரிட்டையர் ஆயிடுவாங்க. கௌதம் மாம்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 5 பேர் மேலே இதில் இருக்காரு. 5 பேர் அவன் டீம்லேயே எடுக்கிறது இல்லை, இருந்தாலுமே அவர் யங் டீமை தான் எடுத்துட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த செவுரு என்ன எத்தனை பேரை காவு வாங்க போகுதோ அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இஷாந்த் சர்மா வந்து ஃபார்ம் அவுட்டு, இந்த இந்திய டீம்ல இடமே கிடைக்கிறது இல்லை. ஆனால் அவரும் பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆகிற சூழல தான் இருக்காரு. அப்புறமேட்டு புவி பார்த்தீங்கன்னா அவர் ஆண்டு எப்பங்க ஆடினார் இந்தியாக்காக அப்படின்ற மாதிரி இருக்கு. எந்த ஒரு ஃபார்மெட்லையும் பார்த்தீங்கன்னா அவருக்கு இடம் கிடைக்கிறது இல்லை. அதனால அவருமே ஓய்வு பெறுவார் அப்படின்ற ஒரு நியூஸ்மே வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரை தொடர்ந்து ஜடேஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி T20 retire ஆயிட்டாரு. அவரோட இடத்த வந்து அக்ஷர் பட்டேல் வந்து நிரப்புவார். ஏன்னா வந்து அவர் ஸ்லோ ஸ்பின்னும் நல்லா போடுறாரு, பேட்டிங்கும் ஆவரேஜாக பண்ணுறாரு. அவர் இடத்த இவர் ஃபில்லப் பண்ணுறதுனால இவருக்கும் ஓரளவு 35 36 ஆகிறதுனால இவருமே வந்து ரிட்டையர் ஆக போறாரு. என்ன அப்படி ஆகலனாலும் கட்டாயப்படுத்தி கையெழுத்து போட வச்சிருவாங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அப்புறமேட்டு ரஹானே அவர்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஒரு சில டெஸ்ட்ல அவருக்கு வாய்ப்பு கிடைக்குது, ஒரு சில மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புமே கிடைக்கவே மாட்டேங்குது. அதனால அவருமே ரிட்டையர் ஆவார் அப்படின்ற விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு. அப்புறமேட்டு எனக்கு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா ஷமியை பொறுத்தளவுக்கு 34 வயசு தான் ஆகுது, அவரையும் ஸ்குவாட்ல எடுக்க மாட்டாங்க அப்படின்ற விஷயங்கள் தான் போகுது. இந்த மாதிரி ஒரு 5-6 பேருக்கு மேலே பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்குமா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. யங் டீமோட தான் நான் போவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சைடு சுமன் கில்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. ஒரு சில சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் எங்கே கொண்டு போனீங்க அப்படின்னா அனுபவம் வாய்ந்த வீரர்கள் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ண போறீங்க? ஒரு கோச்சர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா அனுபவம் வாய்ந்து வந்து என்ன பண்ணுறது, ஏதாச்சும் ஒரு 1-2 சீனியர் பிளேயராச்சும் வேணும் அப்படின்ற மாதிரி இது போர்க்கொடி தூக்கி வந்து ரசிகர்களே பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க ஃபுல்லாக நாங்கள் எங்கே தான் போவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சுமன் கில் வந்து அந்த அளவு பண்ணிடுவாரா இல்லை பூம்ரா கையிலே கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஒர்க்கு சுமை காரணமாக வந்து பூம்ராக்கு இப்போதைக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறதா ஒரு நியூஸ்களுமே வருது. அது எந்த அளவு உண்மை அப்படின்னு சொல்ல தெரியவே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் IPL வந்து ரீஸ்டார்ட் ஆக இருக்கு. இதுல வந்து எந்தெந்த அணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அட்வான்டேஜ் அதிகமாகவே இருக்கும், மொமெண்டம் திரும்புமா, அதாவது வந்து இல்லை பழையபடியாக ஆகிட்டு சோக் ஆயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே மாதிரி GT அணியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஜாஸ் பட்லர் அவருமே வந்து இங்கிலாந்து போயிடுவார் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடியா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களோட ரபாடா இப்போதான் ஒரு மாதம் கழிச்சு வந்தார், அவருமே போறாரு. கோட்டிஷி இப்போதான் நல்லா பண்ணி கொடுத்துருந்தாரு, அவருமே போறதுனால வந்து அந்த டீம் வந்து ஆல்ரெடி யங் பிளேயருக்கு வச்சு தமிழக வீரர்கள் இவங்களை வச்சு தான் நல்லா பர்ஃபார்ம் பண்றாங்க. இருந்தாலுமே 1500 ரன்கள் அவங்க டீம் அடிச்சா கூட பார்த்தீங்கன்னா அந்த இதில் இவங்க 3 பேர் கில்லு, சாய், ஜாஸ் பட்லர் இவங்க தான் அடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாக இருக்கும். அதை என்னை பொறுத்த 25ஆம் தேதி வரைக்கும் தான் இவங்கெல்லாம் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.